அஸ்ஸலாமு அலைக்கும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான். பாம்பு எத்தனை முறை தோலை உரித்தாலும் அது பாம்பு தான். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு சிலர் அப்படிதான் இருப்பாங்க. கவனமாக இருங்க. மதிக்காத உறவுகளின் வீட்டில் மரமாய் நிற்பதை விட உந்தன் சொந்த வீட்டில் வரவேற்கும் கால்மிதியாய் இருப்பதே மேல். நம் எல்லை எதுவென்று தெரிந்து கொண்டால் மட்டும் போதும். எந்த உறவிலும் பிரிவு என்பதே இருக்காது. என்னதான் நாம் வாழ்வில் ஆயிரம் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை இழந்த நினைவுகளை மீட்டு தருவதில்லை. முடிந்து போனதை கவனமாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். வாழ்க்கை சிறக்கும். நல்ல சிந்தனை. ஒருவருக்காக இன்னொருவரை இழக்காதீர்கள். அந்த ஒருத்தர் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று யாரும் உத்திரவாதம் தர முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.